அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். சந்தேகமே வேணாம், பொலிவியா பற்றி தான். பொலிவியாவில் மிகப்பெரிய ஒரு மிலிட்டரி காப், அதாவது மிலிட்டரி அட்டன் ஒன்று, இராணுவ சட்டம் மாதிரி தனது அதிகாரத்துக்குள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பொலிவியானுடைய இராணுவ ஜெனரல் வந்து ட்ரை பண்ணார். பட் ஃபைனலாக முறியடிச்சிட்டாங்க. அதுக்கான காரணங்கள் என்ன, பின்புலம் யாராக இருப்பாங்கன்றதை நீங்கள் இன்றைக்கி கண்டுபிடிக்க போகிறீங்க. நான் அதுக்கான காரணங்களை சொல்லிடுவேன். பட் நீங்கள் அதுக்கு ஃபைனலாக ஆன்சர் கொடுத்துருவீங்க யார் அப்படின்றது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய ஒரு அரசியல் நிகழ்வுகளை நம்ம பெரிய அளவுக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நிறைய சம்பவங்களை நம்ம அல அலச போகிறோங்க. தயாராக இருந்துக்கோங்க. ஸோ வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். பொலிவியானுடைய பிரசிடென்ட் இவர் தாங்க, லூயிஸ் ஆர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரோட முழு பேர் என்ன, லூயிஸ் அல்பர்டோ ஆர்க் கேட்டகோரா. இந்த லூயிஸ் அல்பர்டோ ஆர்க் கேட்டகோரா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து பிரசிடெண்ட்டாக இருக்கிறார். சரி, பொலிவியான்றது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம இங்கே பார்க்குற லாட்டின் அமெரிக்கா நாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அமெரிக்காவுக்கு கீழே பக்கத்தில் பிரேசில் இருக்குது, இந்த பக்கம் பெருகு பராகுவே இருக்குது, இந்த பக்கம் அர்ஜென்டினா இருக்குது, மேலே பக்கத்தில் சிலி, அந்த பக்கம் பெரு. இதில் மிக முக்கியமான நான் அர்ஜென்டினா நோட் பண்ணிக்கோங்க. நம்ம மிலை அவர்கள், நம்ம ரிலேட்டிவ்ஸ் அங்கே இருக்கிறாங்கல்ல, மிலை அவர்கள் அங்கே இருக்கிறார். சரி, ஓகே. அடுத்தது என்ன சம்பவம் அப்படின்னா, இவரையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இவர் தான் பொலிவியானுடைய மிலிட்டரி காப் அட்டன் பண்ண நபர். இவர் தான் இவர் தான் அங்கே இராணுவ ஜெனரல் ஆகிறாரு. இவர் பேர் வந்து ஜுவான் ஜோஸ் ஜுனிஹா. இந்த ஜுவான் ஜோஸ் ஜுனிஹா அவர்கள் தான் அவரோடு சேர்ந்து இன்னும் நான்கு முக்கிய நபர்கள் வந்து மிலிட்டரி காப் அட்டன் பண்ணியிருக்காங்க. வீடியோ பதிவுகள்லாம் பார்க்கும்போது நிறைய இராணுவ வீரர்கள்லாம் அங்கே பிரசிடென்ட் ஆஃபீஸ் இருக்குல்ல, பொலிவியானுடைய தலைநகரில் இருக்கக்கூடிய பிரசிடென்ட் ஆஃபீஸை நோக்கி ஒரு சாயந்தர நேரத்தில் நேராக உள்ளே போகிறாங்க. உள்ளே நுழைய ட்ரை பண்ணுறாங்க. கதவுகள்லாம் க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. வண்டியை வேகமாக விட்டு உடைக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க. பொலிவியானுடைய பிரசிடென்ட் என்ன சொல்கிறாருன்னா, உடனே மக்களுக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. இந்த இராணுவ புரட்சின்ற பேரில் நாட்டை சீர்குலைக்கின்ற சதிகாரர்களை முறியடிப்பதற்காக மக்கள் ஒன்றிணைய வேண்டும், ஒன்றிணைய வேண்டிய தருணம் இது, வாருங்கள் ஒன்றாக இணைந்து இதை முறியடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறைகோல் எடுத்திருக்காங்க. மக்கள் அவங்க எதிர்பார்த்ததை விட பிரசிடெண்ட்டுக்கு பெரிய சப்போர்ட்டு. மக்கள் ஃபுல்லாக திரண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இராணுவ அட்டம்ப்ட் பண்ணாங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் எதிராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, அந்த பிரசி அதாவது இராணுவ அட்டம்ப்ட் பண்ணார்ல அந்த ஜுனிஹா அவர்கள், ஜுனிஹா அவர்கள் என்ன பண்ணார்னா, இந்த அரசியல் கைதிகள் வச்சுருந்தாங்கல்ல, அரசியல் கைதிகளை நீங்கள் உடனடியாக விடுவிக்கணும். நிறைய சோசியலிஸ்ட் அப்படின்றவங்களாம் வந்து நிறைய பேர் உள்ளே வைத்திருக்காங்க. அது இல்லாமல் அமெரிக்காவுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு சில நபர்களும் வந்து நீங்கள் உளவு தகவல்கள் பார்த்ததா வந்து கைது பண்ணி வச்சுருக்கீங்க, இவங்களை எல்லாத்தையும் வெளியிடணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சார். அந்த கோரிக்கையெல்லாம் தாண்டி ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் என்ன அப்படின்னா, அந்த பிரசிடென்ட் ஆஃபீஸில் அவர் ஆர்க் அவர்கள் வந்து முன்னாடி நிற்கிறாரு, அவர் முன்னாடி ஜுனிஹா அவர்கள் நேருக்கு நேராக நிற்கிறாங்க. அந்த ஆர்க் அவர்கள் பிரசிடென்ட் என்ன சொல்கிறாருன்னா, ஓ முதல்ல நான் சொல்கிற ஆர்டர் கேளு, you get out, முதல்ல எல்லாத்தையும் திரும்பி போக சொல்கிறியா இல்லையா அப்படின்னு ரொம்ப அப்படி வெகுண்டு எழுந்து பேசிட்டாரு. யாரை மதிக்கிறியா இல்லையா, வெளியே கிளம்புறியா இல்லையா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் லைவாக பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து கைது பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக கைது பண்ணிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கூட ஒரு மணி நேரம் கூட நீடிக்கலை இந்த இந்த அட்டம்ப்ட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பிரசிடென்ட் ஆஃபீஸ் வந்து ஓவரெல்லாம் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு அறிவிப்புமே கொடுக்குறாங்க. இந்த யாரெல்லாம் அவர் பேச்சை கேட்டு வந்தீங்களோ, சுற்றியும் வளைக்கணும்னு நினச்சிங்களோ அவங்கெல்லாம் வந்து திரும்பி போயிடுங்க, போயிட்டு உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு நாட்டுக்காக சேவையாற்ற போவாங்கன்னு அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, திரும்பி போயிட்டாங்க. இதில் பொலிவியானுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக அமெரிக்கானுடைய வெளியுறவு தூதரகம் தான் இதில் முழுக்க முழுக்க காரணம். அவர் தான் ச கரெக்டாக இந்த இராணுவ அட்டம் அட்டுறதுக்கு அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜுனேஹா அவர்களுடன் பெரிய அளவுக்கு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க. ஸோ அதனால் ஒன்று ஒரு காரணத்தை சொல்கிறாரு. இரண்டாவது காரணம் என்னென்னா, நாங்கள் பிரிக்ஸோட கூட்டமைப்பில் வந்து நாங்கள் ஜாயின் பண்ணுறோம், ஜாயின் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம் என்ன அப்படின்னா, ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி அதுக்கான புகைப்படங்கள் கூட பெரிய அளவுக்கு இந்த காலைல ஷேராக இருந்தாங்க. பிரசிடெண்ட் புட்டின் அவர்களை போயிட்டு பார்த்தாங்க. புட்டின் அவர்களை போய் பார்த்துட்டு பெரிய அளவுக்கு நாங்கள் நியூக்ளியர் ரிசர்ச் அண்ட் டெக்னாலஜிக்கல் சென்டர்லாம் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணலான் இருந்தோம். இந்த அளவுக்குலாம் நாங்கள் திடீர்னு எங்கள் புட்டினுக்கு ஆதரவாக இருக்கிற நிலைப்பாடுகளாக இருக்கட்டும், பிரிக்ஸில் கூட்டமைப்பில் இணையிறதா இருக்கட்டும், அதனால் எந்த ஒரு தாட் வந்து அமெரிக்காவுக்கு பிடிக்கல, அதனால தான் எங்கள் மீது இப்படி ஒரு இராணுவ புரட்சி ஏற்படுத்தியிருக்காங்கன்னு இருக்காங்க. பக்கத்தில் வெனிசுலா ரொம்ப கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த இராணுவ அட்டம்ப்ட் நாங்கள் சப்போஸ் நிகழ்ந்திருந்தா கூட நாங்கள் உள்ளே புகுந்து நாங்கள் முறியடிச்சிருப்போம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. சரி, இதில் மிக முக்கியமான தகவல் நம்ம விவாதிக்கப்பட வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு ஒரு பிளைண்டாக ஒரு ஒரு காரணம் ஏதாவது க்ளூ கிடைச்சிருக்குமா சொன்ன வரைக்கும் என்ன காரணமாக இருக்கும், ஏன் இவர் திடீர்னு போனார் அப்படின்றது. சரி, உங்களுக்கு நான் இரண்டு காரணங்கள் இரண்டு விதமாக பிரித்து வைக்கிறேன். மொதல் காரணம் என்ன அப்படின்னா, ஜுனிஹா அவர்கள் வந்து லைவ் டிவியில் பேட்டி கொடுக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மொத்த இராணுவம் வந்து கைது பண்ணும்போது ஒரு வார்த்தை சொன்னார். எங்கிட்ட சொன்னதே பிரசிடென்ட் ஹார்க் அவர்கள் தான் சொன்னார், ஒரு பெரிய இராணுவ படையை எல்லாத்தையும் நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க, ஒரு இராணுவ புரட்சி ஏற்படுத்திடலாம், ஏன்னா அது ஜனநாயக முறைப்படி நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலன்னு என்கிட்ட சொன்னார். அவரை நம்பி இங்கே வந்தேன், எல்லாமே அவர் சொன்ன மாதிரி தான் நடந்தது. ஆனால் திடீர்னு பார்த்தா எனக்கு எதிராகவே பேசி என்னையவே கைது பண்ணிட்டாரு, இது என்னப்பா நியாயம் இது அப்படின்னு கேட்குறாரு. என்னப்பா அது உங்களுக்கு இப்போ லைட்டாக ஜெர்க்காக இருக்கும், ஜெர்க்கா மீன்ஸ் லைட்டாக சந்தேகம் வந்திருக்கும். என்னப்பா அது, ஒருவேளை பிரசிடென்ட் மேலே தப்பாக இருக்குமா அப்படின்னு தோணுதா இல்லையா அந்த இடத்துல? சரி, ஓகே. ஒருவேளை அவர் அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, தன்னுடைய பவரை நிரூபிப்பதற்காக மக்கள் மத்தியில் கொஞ்சம் செல்வாக்கு இழந்திருக்கிறாரு, திடீர்னு புதுப்பிப்பதற்காக தான் இந்த பர்சன்றதுக்காக அவர் பேச்சு நம்பி நான் வந்தேன், ஆனால் கடைசியில் என்னைய குற்றவாளி ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இவரோட நிலைப்பாடு நம்ம அப்படியே இருக்கலாமா? அடுத்து நான் உங்களுக்கு அடுத்த இரண்டு நான் நிலைப்பாடை காட்டுறேன். நான் இப்போ நீங்கள் யார் காரணம் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. நான் உங்ககிட்ட காட்டுறல, இவங்க வந்து லௌரா ரிச்சர்ட்சன். அந்த லௌரா ரிச்சர்ட்சன் அவர்கள் தான் யுனைடெட் ஸ்டேட் ஆர்மியோட ஒரு ஃபோர் ஸ்டார் ஜெனரல் அப்படின்னு சொல்லுவாங்க, மிக முக்கியமான நபர். இவங்க சமீபத்தில்னா ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி கூட பேட்டியெல்லாம் கொடுக்கும்போது ரஷ்யானுடைய இன்ஃப்ளூயன்ஸில் லாட்டின் அமெரிக்கா பெரிய அளவுக்கு இருக்கிறது, அந்த இன்ஃப்ளூயன்ஸை குறைக்கணும், குறிப்பாக ட்ரையாங்கல் கேட்டகரின்னாங்க. ட்ரையாங்கல் கேட்டகரி அப்படின்னா லித்தியம் தான் எங்களோட ஃப்யூச்சர். ஏன்னா இப்போ வரக்கூடிய ஃப்யூச்சர் டெக்னாலஜி இல்லை டுடே டெக்னாலஜி எல்லாமே அதுதான். அந்த லித்தியம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அர்ஜென்டினா, பொலிவியா, சிலி, இது மூணு. அர்ஜென்டினா நம்பாள் மெல்லை, அவர் பிள்ளைகளுக்கு தொல்லை கொடுத்தா கூட நம்மளுக்கு தொல்லை கொடுக்க மாட்டார், அமெரிக்கா வாழ்கன்னு எந்த நேரத்துலையும் சொல்லுவார். இப்போ தூக்கு இப்படி தூங்கிட்டு இருந்தால் கூட மெல்லை எழுங்க எழுங்கன்னா அமெரிக்கா வாழ்க அப்படின்னு சொல்லுவார், இஸ்ரேல் வாழ்க அப்படின்னு சொல்லுவார். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் பெரிய ஒரு சட்ட சிக்கல் என்னன்னா பொலிவியா. பொலிவியா அமெரிக்காவுடைய நிலைப்பாடு இருந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் திடீர்னு போயிட்டு அவர் புட்டின் புட்டின் அவர்களை பார்த்தாங்க பார்த்தியா, அப்போ தான் எங்கே கொஞ்சம் சந்தேகம் வந்துருச்சு. சரி, உங்களுக்கு நான் இதில் இன்னொரு டவுட்டை கூட நான் கிளாரிஃபை பண்ணிடுறேன். இந்த வரைபடத்தில் நீங்கள் பார்க்குறீங்கள, ஒட்டுமொத்த உலகத்தோட ரிசோர்ஸில் லித்தியம் யாருக்கிட்ட அதிகமாக இருக்குது அப்படின்னா பொலிவியா. இப்போ உங்களுக்கு லைட்டாக ஏதாவது சந்தேகம் வருதா? அர்ஜென்டினா ரெண்டாவது, சிலி மூன்றாவது வந்துச்சா? கிளியர் ஆயிடுச்சா கொஞ்சம்? அடுத்து America, Australia, China, India. So இப்போ நான் யார் மேலும் குற்றம் சொல்ல விரும்பலை. ஏன்னா நான் என்னப்பா நீ எது கிடைத்தாலும் நீ சும்மா சும்மா அமெரிக்காவுடைய சிஐஏ தான் காரணம், சிஐஏ தான் காரணம் நீ சொன்னா நான் நம்ப மாட்டேன்பா அப்படின்னா நீங்களே இப்போ ஒரு இந்த என்ன உளவுத்துறை அதிகாரி மாதிரி ஆயிட்டீங்க. இப்போ நான் சொன்னதை வச்சு நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா வந்திருக்கும், யார் பின்புலமாக இருந்திருப்பாங்க, எதற்காக பின்புலமாக இருந்திருப்பாங்க, ஏன் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ரொம்ப சிம்பிளுங்க. நம்மக்கிட்ட கோடி கணக்கில் பணம் இருக்குது அப்படின்னா நம்மளால் நிம்மதியாக தூங்க முடியாதுங்க, நிம்மதியாக தூங்க முடியாது. அதே மாதிரி தான் எந்த ஒரு நாடுமே அதிகமான அளவுக்கு நாடு அந்த நாடு இயற்கை ரிசோர்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுனாவே அந்த நாடு வந்து அமைதியாகவும் இருக்காது, நல்ல முறையில் பயணிக்கவும் முடியாது. அந்த நாடு துண்டு துண்டாக ஆக்குறதுக்கான பல திட்டங்களும் இருக்கும், அதை வைத்து தான் பலன் பெறுவதற்கான நாடுகளும் இருக்கும். அது யார் அப்படின்றது உங்களுக்கும் தெரியும். அதனால தான் ஏன் அரபு நாடுகளால் இன்று வரைக்குமே அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. என்னைக்கு அவங்க எண்ணெய் ரிசோர்ஸ் அவங்ககிட்ட கண்டுபிடிச்சாங்கன்னா அன்னையிலேருந்தே முடிஞ்சு போச்சு அவங்க எங்கெங்கே தட்டினா எங்கெங்கே சுவிட்ச் எங்கெங்கே இருக்குன்றது அப்பப்போ சுவிட்ச் போட்டு ஆஃப் பண்ணியிருப்பாங்க. வழக்கமாக நம்ம ஆப்பிரிக்கா நாடுகளில் தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம். இராணுவ அட்டம்ப்ட் எல்லாமே வந்து ஏன் அப்படின்னா ஆப்பிரிக்கா நாடுகள் பெரும்பாலும் ஒன்று பிரான்ஸோட தலையீடில் இருக்கும், இல்லை யூரோப்பியன் உள்ள வந்து ஆக்கிரமிச்சிருக்கும், இல்லை பெரிய அளவுக்கு இருக்கும். பட் அங்கே தான் இராணுவ புரட்சி வந்து கொஞ்சம் மாறுது அப்படின்னா லாட்டின் அமெரிக்காவில் வந்து பெரிய அட்டம்ப்ட் இருந்து மிகப்பெரிய விஷயம். அமெரிக்காவுக்கு என்ன ஒரு கவலை அப்படின்னா எப்பயுமே அமெரிக்கா சுற்றி ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக இருப்பாங்க. கியூபாவா ரஷ்யா கூட சேரக்கூடாது, வெனிசுலாவா அங்கே சேரக்கூடாது, பெருவா சேரக்கூடாது. பட் பொலிவியா நேரடியாக மொதனோடாக இந்த இஸ்ரேல் காசா யுத்தத்தில் உலகத்திலே மொதல் நாடு அவங்க தாங்க அனௌன்ஸ் பண்ணது பொலிவியா தாங்க. எங்களுக்கு இஸ்ரேலினுடைய செயல் பிடிக்கல, மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை செய்திருக்கிறாங்க, எங்களுக்கும் இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய முழு ரிலேஷன்ஷிப்பை நாங்கள் கட் பண்ணுறோம், நாங்கள் ஏற்றுமதி செய்யப்படுகிற அனைத்தையும் நாங்கள் நிறுத்த போகிறோம், எங்களுக்கு இது சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண மொதல் நாடு அரபு நாடுகள் கூட கிடையாது, பொலிவியா தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ அப்பயே அவங்களோட நிலைப்பாடு இருந்தது. அப்பயே அமெரிக்கா எட்டி பார்த்தாங்க மேலேருந்து, யார் பொலிவியாவா அது, அவங்களோட சத்தமாக பேசுறது அப்படின்னு எட்டி பார்த்தாங்க. அப்புறம் அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து நாங்கள் பிரிக்ஸில் ஜாயின் பண்ண போகிறோம்னு அப்ளிகேஷன் ஜாயின் பண்ணிட்டாங்க. உடனே போய் புட்டின் அவர்கள்லாம் பார்த்தாங்க. இங்கே வந்துச்சு வேட்டு. ஆனால் நான் சொல்ல மாட்டேன் யாரும், நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்க. சரி, அடுத்த மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, அந்த விஷயம் ஓரளவுக்கு நான் கிளாரிட்டியாக கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு யாருன்னு தெரியும் பின்புலமாக இருக்கிறது. சரி, இப்போ நம்ம இன்னொரு ஆங்கிளில் பார்த்துடலாம். சீனானுடைய ஒரு சில டெலிகாம் கம்யூனிகேஷன், அதான் மொபைல் ஃபோன்ஸ் மீதியெல்லாம் வந்து அமெரிக்கானுடைய இதில் பெரிய அளவுக்கு சந்தை மதிப்பில் ஆப்பிள் ஃபோனுக்கு அப்புறம் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. அதனால் இப்போ அமெரிக்கா என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய ஒரு டவுட்டு, நிறைய ரிஸ்க் இருக்குது அமெரிக்காவில், நிறைய ஒரு சில தொழில்நுட்பங்களை ஷேர் பண்ணுவதற்கு நிறைய ரிஸ்க் இருக்குது. அதை பற்றின விசாரணைக்கு உத்தரவிட்டுருக்காங்களாம். என்ன விசாரணை உத்தரவுலாம் தேவையில்ல, அதனோட ரிசல்ட் நம்மளுக்கு இப்போயே தெரிஞ்சு போயிடும் இல்லையா? அவங்களுக்கு தெரிஞ்சிருப்பா தெரியாது அதனோட ரிசல்ட்டு என்ன. சந்தேகத்துக்கிடமாக உளவு தகவலை சேகரிக்கிறாங்க. உடனடியாக சீனாவுடைய மொபைல் ஃபோன் எல்லாத்தையும் நாங்கள் தடை விதிக்க போகிறோம் அப்படின்றது. இவங்க தடை விதிச்சாங்கன்னா பிரச்சனை இல்லையே, ஒட்டுமொத்த நாடுகள் இன்க்ளூடிங் ஐரோப்பாவில் சேர்ந்துல தடை விதிக்க போகிறது. ஸோ பார்க்கலாம், அது ஒரு சம்பவமா. அதே போல் இந்த சென் தென்சீன கடல் பகுதியில் தைவான் இவங்களும் சரி, அப்புறம் தென்கொரியாவும் சரி, இந்த கூட்டு இராணுவ பயிற்சி மேற்கொள்கிறாங்கல்ல. அப்போ இந்த வீடியோ பதிவு என்ன சொல்ல வருதுன்னா, மேலே ஒரு சீனாவுடைய போர் விமானம் பறக்குது. அந்த போர் விமானம் பறக்கும்போது மேலேருந்து ஒரு டிடெக்ட் ஒன்று அப்படியே தண்ணிக்குள்ளே விழுது. தண்ணிக்குள்ளே விழுறது மாதிரி ஒரு வீடியோ பதிவு இல்லை. அது வந்து வேறு ஒன்றும் இல்லை, அமெரிக்காவுடைய நேவி பி எட் பொசைடன் இருக்கு இல்லையா, அந்த நேவி கப்பலை முழுக்க முழுக்க உளவு தகவல்களை சேகரித்து அந்த சேகரித்த தகவல்களை வைத்து அவங்களுடைய வீக்னஸை கண்டுபிடிப்பதற்கான பலே திட்டத்தை தீட்டியது சீனா. அந்த பலே திட்டத்தை வந்து நாங்கள் பொலேர் என்று ஆக்கிவிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க அமெரிக்கா தரப்பில். இந்த மாதிரியான வேலைகள் எங்களுக்கு செய்வாங்கன்னு தெரியும், அதனால தான் இருக்காங்க. வரைபடத்துலையும் காட்டியிருக்காங்க எந்த இடத்துல நான் ரவுண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க, அந்த ஏரியாவுக்கு மேலே தான் இவங்க பெரிய அளவுக்கான போர் பயிற்சிகளை மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. அந்த போர் பயிற்சிகளை மேற்கொள்ளும் போது இந்த மாதிரியான வேலைகளை செய்தது சீனா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. அந்த டிடெக்டிவ் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, நாங்கள் கண்டுபிடிச்சோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹவுதிகள் வந்து இந்த ஹோம்மேடு சாக்லேட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஐயா நாங்களே தயாரிச்சுங்க ஐயா நாங்களே தயாரிச்சுங்கன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ரீசன்ட் தாக்குதல், அதாவது ஒரு இஸ்ரேலினுடைய ஷிப் எம்எஸ்சி சார்க் we அப்படின்னு சொல்லிட்டு அரேபியன் சி பக்கத்தில் ஒரு தாக்கல் நடத்தி அந்த கப்பல் ஆல்மோஸ்ட் மூழ்கிற கண்டிஷன் இருக்கிறது. இந்த தாக்குதலை முதல் முறையாக நாங்களே தயாரித்து தாக்குதல் நடத்தப்பட்ட ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலியமாக நடத்தியிருக்கோம். இது கிளியர் அக்யூரசி, கிளியராக இருக்குது. இதுக்கு முன்னா கூட ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் ஆறு சென்டிமீட்டர் தள்ளி போகும். ஆனால் இப்போ நேராக அந்த இடத்துக்கே போய் தாக்கல் நடத்துகிற அளவுக்கு நாங்கள் டெக்னாலஜியை வளர்த்தி விட்டோம் ஐயா, வளர்த்தி விட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க ஹவுதிகள். பேசாமல் ரஷ்யா ஒன்று பண்ணலாம். அவங்க அந்த கருங்கடல் பகுதி இருக்கு இல்லையா, கருங்கடல் பகுதியில் இப்போ சீனா உக்ரைனோட ஆதிக்கம் அதிகமாயிடுச்சு. அங்கே ஒரு ஸ்னேக் ஐலன்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல ஹவுதி கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா இவங்க சிறப்பாக பார்த்துக்குவாங்க போல். ஏன்னா அந்த அளவுக்கு அமெரிக்காவாலேயும் முடியல. இப்போ எய்சன் அவர் கப்பல் வந்து கிளம்பி போயிடுச்சு. அது மேபி சேதாரமாக இருக்கிறது. அது சொன்னால் வெளியில் சொன்னால் கொஞ்சம் கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அசிங்கமாக இருக்கு இல்லையா, அதனால் சொல்லாமல் இருக்காங்கன்ற மாதிரி தகவல்கள் கசிந்து கொண்டிருக்கிறது. தாக்குதலே அமெரிக்கா போர் விமான போர்க்கப்பல் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் உண்மைதான் என்று இதுவரை அடித்து கூறுகிறது ஹவுதிகள் தரப்பில். எமினி ஹவுதிகள் வந்து கண்டிப்பாக நான்லாம் அவ்வளோ சீக்கிரம் உப்பு போட்டு சாப்பிட்றேன், பொய் சொல்ல மாட்டேன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா தரப்பில் மறுத்தாலும் இப்போ என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, ஏன் போர்க்கப்பல் அவசர அவசரமாக நீங்கள் இஸ்ரேலை பாதுகாக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே எத்தனைக்கும் நீங்கள் ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியன் எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் அவசர அவசரமாக கிளம்பி நீங்கள் உங்களுடைய துறைமுகத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கீங்கன்னா அதுக்கான காரணங்கள் என்ன, எங்களை விளக்க வேண்டும் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். இன்னொரு கான்ட்ராவர்சியான விஷயம் என்ன அப்படின்னா, வடகொரியா வந்து தனது இராணுவ வீரர்களை வந்து எல்லை களத்தில், குறிப்பாக ரஷ்யாவுடைய எல்லை களத்தில் உக்ரைனுக்கு எதிராக அனுப்ப போகிறாங்கன்ற செய்தியை வந்து பென்டகன் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாங்க வாங்க உங்களுக்காக தான் நான் வரவேற்கிறோம், இவங்கெல்லாம் யார் தெரியுமா, எங்கள் குண்டுகளுக்கு இரையாகப்படுகிற வேட்டை பலிகள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது கெனான் ஃபோடர் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது குண்டுகளுக்கு இரையாகப்படுகிற நபர்கள் அதெல்லாம் வரலாம் வரலாம், அங்கெல்லாம் வந்து இப்படி ஓடி வந்து கையில் உடைக்கிறது, மண்டையில் உடைக்கிறது, இப்படி உடைக்கிறது, அதெல்லாம் வடகொரியா வீரர்கள். ஆனால் அங்கே ஒரே குண்டு டம்முன்னு முடிச்சிருவோன்ற மாதிரி <laughs> சொல்ல வராங்க அமெரிக்கா தரப்பில். ஸோ இரையாகணும்னு விருப்பப்படுறவங்க வந்து இப்படி இரையாகிட்டா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுங்க ஐயா அப்படின்ற மாதிரி அமெரிக்கா தரப்பில் அடுத்து ஒரு மிரட்டலை கொடுத்துருக்காங்க. பைடனுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மிலிட்டரி கான்ட்ராக்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மிலிட்டரி கான்ட்ராக்டர்ஸ் அப்படின்னா இந்த ஆயுதங்கள்லாம் கொடுப்பாங்கல்ல, இது எப்படி உங்ககிட்ட சொல்கிறேன்னா சிம்பிளாக சொல்கிறேங்க. நம்ம ஒரு பைக் வாங்குகிறோம், பைக் அடிக்கடி ரிப்பேர் ஆகுறது மீதில் விஷயங்கள்லாம் என்ன பண்ணுவோம், நம்ம போய் கம்பெனிலே விடணும். கம்பெனி சம்மந்தப்பட்ட ஆளே நம்மக்கிட்ட வந்துட்டாங்கன்னா நம்ம எங்கேயும் போகிறதில்ல, ரிப்பேர் ஆக ஆக இங்கேயே வந்து பழுது பார்க்குறதுலாம் வேலை பண்ணுவாங்கல்ல. அதே மாதிரி தான் எந்தெந்த நிறுவனங்கள் உக்ரைனுக்கு கொடுக்குறீங்களோ அந்தந்த நிறுவனங்கள் நேராக உக்ரைனுக்குள்ளே போங்க, ஒரு வீடு ஒன்று கொடுக்க சொல்லிட்டு தங்கிக்கோங்க, அங்கேயே இருந்து பழுது நிறைய அடிக்கடி பழுதாகிட்டே இருக்குது, கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்துருங்க, ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்பீடாகணும், வர வர நீங்கள் ரெடி பண்ணி ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க தாக்கு நிறுத்துறது கரெக்டாக இருக்குன்ற ஒரு உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மிலிட்ரி கான்ட்ராக்டரும் இதுக்கப்புறம் உக்ரைனுக்குள்ளே வர போகிறாங்கன்ற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. ஐரோப்பாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆசை. பாருங்கள், இஸ்ரேலை பாருங்கள் எப்படி இருக்காங்க பாருங்கள். எவ்வளோ தாக்கல் நடத்தினாலும் ஐரன் டோம் வந்து எல்லாத்தையும் தடுத்துட்டு சந்தோஷமாக இருக்கிறாங்க உள்ள. நம்ம என்னடானா ரெண்டாயிரத்தி ஐநூறில் தாக்கல் நடத்த வர போகிறாங்க ரஷ்யான்னு ஒன்றுமே நம்ம பயந்துட்டு இருக்கிறோம் கட கட கடன்ட்டு. அந்த இயரை நோட் பண்ணிக்கோங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னா அவங்க இவங்க எதுவுமே பண்ணலாம் நடக்கும். பட் இருந்தாலும் அப்படி சொல்ல வராங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுக்குள்ளே நம்மளை தாக்கல் நடத்திட்டாங்கன்னா நம்ம எப்படிங்க நம்ம நாட்டை பாதுகாக்கிறது? அப்படினால நம்மளும் என்ன பண்ணலாம், இஸ்ரேல்கிட்ட வாங்கிடலாம். சுமார் ரெண்டு புள்ளி அஞ்சு பில்லியன் மதிப்புள்ள ஐரன் டோமையும் இன்னும் அதிகமான அளவுக்கு நம்ம ஆர்டரை குவிக்க வேண்டியதுதான். போலந்து, லிதுவேனியா, லாட்வியா, எஸ்டோனியா, அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகள் அனைவரும் தனது எல்லை பகுதியை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இஸ்ரேலுடன் ஒப்பந்தம் போட போகிறோம்னு இருக்காங்க. பாரு, இந்த போர்க்களத்திலும் இஸ்ரேலுக்கான ஒரு லாபம் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த இஸ்ரேலையும் திரும்பி பார்க்க வைத்து யாராலும் நெருங்க முடியல இல்லையா அந்த ஐரன் டோமால, அதனால் நாங்கள் கொஞ்சம் வாங்க விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரைபடங்களோட தாக்கங்களும் அது அதான் சொல்ல வருகிறது. இப்போ உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி, இது வந்து ரொம்ப சீரியஸாக நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த இந்த பதிலை நான் கொடுத்துட்டு போயிடலான்னு இருக்கேன். ஏன்னா ஜெலன்ஸ்கி வர தொல்லை தாங்க முடியல. டெய்லியும் ரெண்டு மூணு ட்வீட் எக்ஸ் தளத்தில் போட்டு இணைந்து விட்டோம் யூரோப் யூனியன், இன்னும் ஒன்றும் அசைக்க முடியாது அப்படி இப்படின்லாம் வசனத்தை போட்டு டிவி நியூஸில் வந்து ஃப்ளாஷ் நியூஸ் எல்லாம் போட்டு தள்ளுறாங்க அந்தந்த நாட்டில். அவ்வளோதான், ஐரோப்பாவுடன் இணைய போகிறது உக்ரைன் அப்படின்லாம் கேட்டாங்க. அதுக்கு கியூவில் இருக்கக்கூடிய ஐரோப்பாவுடைய அம்பாசிடர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் நம்புகிறேன், மனசார நம்புகிறேன், ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளர இணைஞ்சிருவாங்க போகிற நிலைமையை பார்த்தான்றாங்க. அதுதான் யதார்த்தத்தின் உண்மை. ரெண்டாயிரத்தி முப்பதில் இணையறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னும் ஆறு வருஷத்தில் எந்தெந்த நாடு எந்தெந்த நிலைமையில் இருக்கும், போட்ட அப்ளிகேஷன் ஆகுமா ஆகாதான்னு தெரியாது. ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு போயிட்டாங்க, ரெண்டாயிரத்தி முப்பதில் தான் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலான வீடியோட நிறைவு பகுதிக்கு நெருங்கிட்டோம். நிறைவு பகுதியில் இந்தியா குறிப்பாக ரஷ்யா போய் பார்க்குறாங்கன்ற ஒரு தகவல் நான் சொன்னோம் இல்லையா, புடின் அவர்களை போய் பார்க்க போகிறாங்கன்ற தகவலுக்கு லைட்டாக நேரடியாக விமர்சிக்காமல் இன்று அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் இந்தியாவை பார்த்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்லாமியர்கள் பெரிய அளவுக்கு சுதந்திரமாக இல்லை அவங்க நாட்டில், அப்புறம் இஸ்லாமியருடைய மசூதிகள், மசூதின்னு அவங்க சொல்ல வரல நேரடியாக, அதாவது வீடுகள், ஒர்ஷிப் பண்ணுற இடங்கள், தொழுகை நடத்த தொழுகை நடத்தப்படுகிற இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மைனாரிட்டிஸ் கம்யூனிட்டி வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை நாங்கள் நேரடியாக இந்தியா மீது வைக்கிறோம். ஸோ மனித தன்மையற்ற ஒரு நாடாக மாறுகிறது பத்தியா.
ஆக்சுவலாக வெதர் இந்த இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி நம்ம ரெண்டு மூணு ஆங்கிளில் நம்ம பார்க்கலாம். நம்ம சமீபத்தில் தான் திபேத்துக்கு உள்ளே போகும்போது எங்கே திபேத்தோட பிரச்சனையில் இருக்கும்போது இந்தியா போன்ற ஒரு நல்ல நாடு எங்களுக்கு வேறு எங்கேயுமே தெரியல சீனாவை எதிர்ப்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பெரிய அளவுக்கு கை கொடுத்துட்டு போனாங்க. இன்றைக்கி இந்த விஷயத்தை வந்து எடுத்திருக்காங்க. இந்த விஷயம் உண்மை இல்லை அப்படின்றத நம்ம ஒரு ஒரு பாட்டு வச்சுக்கலாம். ஏன்னா இங்கே நிச்சயம் ஒரு சில மாநிலங்களில் இந்த மாதிரியான செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கிறது. உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களையும் மகாராஷ்டிராவிலையும் சரி, ராஜஸ்தானில் கூட இந்த மாதிரியான தகவல்கள் அடுத்தடுத்து வந்து கொண்டு தான் இருக்கிறது. ஸோ அதனால் இந்த மாதிரியான செய்திகளை அமெரிக்கா இப்போ வந்து ஃபுல்லாக நோட்டம் பண்ணுறாங்க. இப்போ இந்த விஷயங்களை நாங்கள் கடுமையான சாதாரண கண்ணில் கடும் கண்டனத்தை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போனாலும் அவங்களுக்கு தெரியும் எந்தெந்த நாட்டோட வீக்னஸ் பாயிண்ட் எங்கெங்கே அடித்தா அந்த நாடை காலி பண்ணலாம் அப்படின்றது விஷயத்தில் தெரியும் நம்ம. ஸோ இந்த மாதிரியான குற்றச்சாட்டை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இது நேரடியாக நீங்கள் ரஷ்யாவுக்கு போனீங்க அப்படின்னா உங்களுடைய பலவீனங்கள் அனைத்தும் நாங்கள் வெளிக்கொண்டு வந்து உங்களுக்கு காலி பண்ணுவோன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையை லைட்டாக கொடுக்குறாங்க. அதனால தான் யாரை நீங்கள் நம்பலாம் நம்பலாம், அமெரிக்காக்காரனை மட்டும் நீங்கள் நம்பினீங்கன்னா கூடயே இருந்தாலும் தனக்கு தேவைன்ற பட்சத்தில் எதிரியாக்குவாங்க, எல்லாத்தையும் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் ரஷ்யாவுக்கு போகக்கூடாது, ரஷ்யாவோட ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவு வந்து தெள்ள தெளிவாகிறாங்க. அதே மாதிரி ஈரான்கிட்டையும் பெரிய அளவுக்கான ஆயுதங்களை வாங்கக்கூடாது என்று மறைமுகமான ஒரு நிர்பந்தம் கொடுக்கப்படுகிறது. ஈரானுக்கு இன்னொரு நிர்பந்தம் கூட காலையிலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, ஈரான் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவுக்கு கிறிஸ்டியானிட்டியாக வந்து மாறிட்டு இருக்காங்க, அதான் மாற்றுறாங்க. யார்? இஸ்லாமியர்கள் கிறிஸ்டியானிட்டியாக வந்து கன்வெர்ட் ஆகிறாங்க. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அந்த கன்வெர்ட் பண்ணுறவங்களும் சரி கன்வெர்ட் ஆனவங்களையும் வந்து நிறைய ஒரு பல்கான ஒரு அஞ்சு பேர்த்துக்கு மேலே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணிவிட்டு மேபி அவங்களுக்கு பெரிய அளவுக்கான தண்டனை கொடுப்பதற்கும் இப்போது வரைக்கும் வாழ்நாள் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. மேபி மற்ற தண்டனை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுகிறது. இங்கே பெரிய ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை பற்றி நாங்கள் ஐநாவில் எழுப்ப போகிறோம்ன்ற மாதிரிலாம் ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஈரானுக்கான அடுத்த ப்ரெஷர் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்கானுடைய முக்கியமான நபர் ஒருத்தர் யார் அப்படின்னா ஆண்டனி பிளிங்கனுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான நபர் கியூவுக்கு போகிறார் உக்ரைனுக்கு. நிறைய பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்தப்படுது. சரி ஓகே சார், நீங்கள் போயிட்டு என்ன பண்ண ஹோட்டலில் தங்குங்க, காலைல பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மனுஷன் தூங்கி எந்திரிச்சு பார்த்தா டெத் ஆகி கிடக்கிறாரு. எப்படி இறந்து போனார் என்னன்னு தெரியல, ஒரு மர்மமாக இருக்குது. சரி எதுக்கும் ஒரு ஒரு விஷயம் அடிஷனலாக ஒரு குண்டை போட்டு விட்டுறலாம், ரஷ்யான்னு ஆரம்பத்தில் சொல்லிடலாமா அப்படின்னு பார்த்தாங்க. ஆனால் பிளட் ரிப்போர்ட்லாம் பார்க்கும்போது கொலஸ்ட்ரால் அதிகமாயிட்டு, அதாவது திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்து இறந்து போயிட்டான்ற முதல் தகவல் கிடைத்திருக்கிறது. இருந்தாலும் ஒரு பிட்டு போட்டு வச்சிருக்காங்க, எதுக்கும் ரஷ்யாவுடைய உளவுத்துறையாக கூட இருக்கலான்ற மாதிரி. இவர் தான் ஆண்டனி பிளிங்கன் அவரோட ரொம்ப முக்கியமான நபர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ பார்க்கலாம், மிஸ்டீரியஸ் டெத் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த மிஸ்டீரியஸ் டெத்துக்கான காரணங்கள் யார்?
அதுதான் இங்கே கேள்விக்குறியுடன் இந்த வீடியோ பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். மற்ற பதிவுகள் மாலை இரவு நேரத்தில் Ravikumar சோமு சேனலில் பார்த்துடலாம். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.